ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ சுவாமி சிவானந்தா ராஜயோகம் அனுபந்தம். ராஜயோக அனுபவங்கள். ராஜயோகி ஒருவர் யோக ஏணியில் படிப்படியாக ஏறுகிறார். தியானம் மன ஒருமைப்பாட்டை இடைவிடாது பயில்வதன் மூலம் மனம் படிகம் போல தூயதாகவும் பிரதிபலிப்பதாகவும் அமைகிறது. எதை நோக்கி மனம் திரும்புகிறதோ அதை அப்படியே பிரதிபலிப்பதாக அமைகிறது. நிறம் உள்ள பொருளின் அருகில் வைக்கப்பட்டுள்ள வெண்படிகம் எவ்வாறு நிறத்தை அடைகிறதோ அதுபோல மனமானது அது தொடர்பு கொள்ளும் பொருளின் மயமாக ஆகிறது. இந்த முறை சம்பத்தி எனப்படுகிறது. மனமானது தன்மய பரிணாமம் அடைகிறது, அதாவது பொருளுடன் ஒன்றிக்கும் நிலையை அடைகிறது. இதை தொடர்ந்து ஆழ்ந்த சமாதி கைகூடுகிறது. சபீஜ சமாதி. வார்த்தை, பொருள், எண்ணம் என்ற குழப்பத்துடன் மனமானது ஸ்தூல பொருளுடன் ஒன்றி விடுகையில் அது சவிதர்க்க சமாதி எனப்படுகிறது. இந்த நிலையில் ரஜஸ் நிலவுவதன் காரணமாக மனமானது வார்த்தை, பொருள் மற்றும் எண்ணத்திற்கிடையே வேறுபாடு பாராட்ட முடியாமல் தடுமாறுகிறது. சித்த விருத்தியானது மயக்கம் மற்றும் கற்பனையிலிருந்து விடுபடவில்லை. உதாரணமாக, நீங்கள் பசுவை பற்றி தியானித்தால் முதலில் அந்த வார்த்தை, பிறகு அந்த வார்த்தையின் பொருள், பிறகு அதை பற்றிய உங்களது எண்ணம் பற்றி உங்கள் சிந்தனை சுழல்கிறது. பசு எனும் வார்த்தை நாக்கில் உள்ளது. பசு என்ற பிராணி மாட்டு கொட்டகையில் உள்ளது. பசுவை பற்றிய எண்ணம் மனதில் உள்ளது. மனதின் விரைவான செயல்பாட்டினால் இந்த மூன்று வெவ்வேறான பொருள்கள் குழப்பத்தினால் ஒன்றாக காட்சி தருகின்றன. சவிதர்க்க சமாதியை பயிலுவதால் படிப்படியாக ரஜஸ் அகற்றப்படுகிறது. கடந்த சம்ஸ்காரங்களின் நினைவினால் ரஜஸ் ஞாபக சக்தியை உருவாக்குகிறது. ஞாபக சக்தி பொருளின் பெயர், உருவம், பொருள் ஆகியவற்றின் தொடர்பை கொணருகிறது. நிர்விதர்க்க சமாதியில் நினைவாற்றல் கட்டுப்படுத்தப்படுகிறது. பொருளானது அதனது பெயர், உருவம், எண்ணத்தின் குழப்பமில்லாமல் அதனது சொரூபத்தில் ஒளிர்கிறது. நிர்விதர்க்க சமாதி முதிர்கையில் யோகியின் சித்தம் சூஷும ஆகாசம், காற்று, தீ போன்ற தன்மாத்திரை பகுதிகளுக்குள் புகுகிறது. கால தேச குணங்களுடன் யோகி சூட்சுமமான பொருள்களில் தியானிக்கிறான். மனம் நேரடியாக சூட்சும பொருளில் நிலைப்பதில்லை. கால தேசம் மூலம் அது சுற்றுப்பாதையில் செல்கிறது. இந்த நிலைதான் சவிகார சமாதி எனப்படுகிறது. எப்பொழுது சூட்சும தத்துவங்களை கால தேச குணங்களிலிருந்து பிரித்து அவற்றை தியானிக்க முடிகிறதோ அப்பொழுது அவன் நிர்விசார சமாதியை அடைகிறான். சித்தத்தின் பிரகாசம் பெருமளவு அதிகரிக்கிறது. ஸ்தூல சூட்சும பொருள்களாகிய கடலை தாண்டி சித்தம் செல்கிறதோ அப்பொழுது அது அகம் அஸ்மி, நான் இருக்கிறேன் என்ற விருத்தியுடன் ஒளிர்கிறது. இங்கே சத்துவம் மேலோங்கியுள்ள அகங்காரம்தான் சமாதிக்குரியதாகும். 5 ஞானேந்திரியங்கள், 5 கர்மேந்திரியங்கள், மனம், 11 புலன்கள், 5 சூட்சும தத்துவங்களும் அவற்றின் விளைவுகளும் 5 ஸ்தூல தத்துவங்கள் ஆகியவற்றின் உற்பத்தி ஸ்தானமே மூல அகங்காரமாகும். அவனது ஆனந்த அனுபவத்தால் இது அந்த சமாதி எனப்படுகிறது. இது நிர்விசார சமாதியின் உயர்நிலையாகும். நிர்விசார சமாதியின் மிகவும் உயர்ந்த நிலையில் யோகியின் சித்தம் அஸ்மி அல்லது இருக்கிறேன் என்ற விருத்தியுடன் மட்டுமே ஒளிர்கிறது. சத்துவ சித்தம் அல்லது அஸ்மிதம் அல்லது மகத் இந்த சமாதிக்கு ஆதாரம். அகங்காரத்தின் விதையுடன் கூடிய உணர்வால் ஒளிரும் தூய சித்தத்தின் நிலையே அஸ்மிதம் ஆகும். இந்த சமாதிக்கு சஸ்மித சமாதி என்று பெயர். இந்த அறுவகை சமாதிக்கும் விதை அல்லது ஆதாரத்துடன் கூடிய சபீஜ சமாதி என்பது பெயர். இங்கே தூளமோ சூக்ஷ்மமோ சித்தத்திற்கு ஆதாரம் உள்ளது. பிறப்பிறப்பின் விதைகள் முற்றிலுமாக எரிக்கப்படவில்லை. இந்த 6 சமாதிகளும் கீழ்நிலை சமாதிகளான சம்பிரக்ஞாத அல்லது சபீஜ அல்லது சாலம்பன சமாதி என்று அழைக்கப்படுகின்றன. ரிதம்பர பிரக்ஞா நிர்விசார சமாதி முதிர்கையில் அதனது மிக உயர்ந்த சஸ்மித சமாதி தானே தோன்றுகிறது. சித்தத்தில் ஒளியை யோகி பெறுகிறான். ரஜசின் அசுத்தமும் தமசின் திரையும் நீக்கப்படுகின்றன. இந்த நிலையை ஸ்ரீ வியாசர் வர்ணிக்கிறார். துக்கத்தை ஒழித்த யோகி பிரக்ஞை எனும் மாளிகையில் குடியேறி அறிவால் உண்டான சமாதி மற்றவர்களை மலை உச்சியிலிருந்து கீழே உள்ள ஜனங்களை காண்பது போல அவர்களை துக்கத்தில் மூழ்கியவர்களாக காண்கிறான். இந்த சமாதியில் தோன்றும் அறிவிற்கு ரிதம்பரம் என்று பெயர். ஏனெனில் முழுக்கவும் அது சத்தியமயமாகும். தவறான அறிவு, அவித்தை மற்றும் மயக்கத்தின் சுவடே கிடையாது. ரிதம், சத்தியம் என்பவை ஒரு பொருள் சொற்களாயினும் அவற்றிற்கிடையே சிறிதளவு வித்தியாசம் உண்டு. சத்தியம் என்பது கொள்கையளவு உண்மை, ரிதம் என்பது கட்புலனாகும் உண்மை. உண்மையை நேரடி அனுபவிப்பதை ரிதம் என்ற சொல் இங்கே குறிக்கிறது. புலன்கள் மூலம் நேரடியாகவோ அல்லது ரிஷி முனிவர்கள் மற்றும் மறைநூல் வாக்கியங்கள் மூலமும் பெறப்படும் அனைத்து அறிவையும் ரிதம்பர பிரக்ஞன் கடந்து செல்கிறான். ஏனெனில் யோகியின் உள் அறிவினால் பிரகாசிக்கும் ஒன்று வெறும் அறிவால் தூள புலன் உணர்வால் அறியப்பட முடியாதது. மனிதன் விவேக ஒளி பெறும் வரை இருளில் உழல்கிறான். ரிதம்பர பிரக்ஞை என்பது விவேக்யாதிக்கு நிகர்.
விவேக் யாதி உணர்வால் பிரகாசிக்கப்படுவதும் அகங்காரத்தின் விதையை கொண்டதுமான சித்தத்தின் நிலையை அசமிதம் ஆகும். மகத் அல்லது சாத்விக சித்தத்தின் எஞ்சிய தமசின் சிறு பகுதியில் உள்ள அறியாமையின் விளைவால் புருஷன் தன்னை சித்தத்துடன் ஐக்கியப்படுத்திக் கொள்ளுகிறான். அதன் காரணமாக அஸ்மித கிளேசம் அல்லது ஆணவ தாக்கம் உண்டாகிறது. இந்த அஸ்மித கிளேசம்தான் பற்று, வெறுப்பு, வாழ்வில் நாட்டம், அனைத்து சுயநல செயல்கள் ஆகியவற்றின் விளைவுகள், பிறவிகள், சுகங்கள் அனைத்துக்கும் காரணம். அஸ்மித கிளேசத்தை இல்லாதாக்கும் புருஷனுக்கும் சித்தத்துக்கும் இடையிலான வேறுபாட்டை விளக்கும் விவேக அறிவே விவேக கியாதி ஆகும். எல்லா துன்பங்களின் காரணங்களையும் விவேக அறிவு பொசுக்கி விடுகிறது. வெந்த விதைகள் முளைக்காதது போல விவேக கியாதியால் பொசுக்கப்பட்ட சம்ஸ்காரங்கள் அல்லது பதிவுகள் பலன் தரமாட்டா. உண்மையாக காண்போன் மற்றும் காணப்படுவதற்கிடையே உள்ள வேறுபாடே விவேகமாகும். கியாதி என்றால் அறிவு என்று பொருள். புருஷன் சித்தத்திற்கிடையேயான வேறுபாட்டு அறிவே விவேக கியாதி ஆகும். வேறு விதமாக சொல்ல போனால் நான் உடல், புலன்கள், மனம், புத்தி ஆகியவற்றிலிருந்து வேறுபட்டவன் என்று நேரடி அறிவே அதுவாகும். சித்தத்தின் மிக உயர்ந்த சாத்வீக வெளிப்பாடே விவேக கியாதி ஆகும். ஒருவனுக்கு மிகவும் உகந்த அவனது முகத்தின் பிரதிபிம்பம் கண்ணாடியில் தெரிவது எவ்விதம் உண்மையாகாதோ அதுபோல சித்தத்தின் மிகவும் தூய பகுதியில் தோன்றும் ஆத்ம அறிவும் உண்மையானதல்ல. அது ஸ்வரூப ஸ்திதி ஆகாது. அதாவது ஒருவன் தன் சொந்த இருப்பில் இருப்பதாகாது. யோகி பரா வைராகியம் அல்லது மிக மேலான வைராகியத்தை பின்பற்றுவதன் மூலம் இந்த விருத்தியிலிருந்து விடுபட்டு தனது சொரூபம் அல்லது அடிப்படை நிலையில் அமைகிறான். விவேக கியாதி மேலான உள்ளுணர்வு, விவேக அறிவு அல்லது பர ஞானம் என்று அறியப்படுகிறது. தர்மமேக சமாதி விவேக்யாதியிலும் பற்றற்று விளங்கும் யோகியானவன் விவேக்யாதியின் தொடர்ந்த பிரவாகத்தால் தர்மமேக சமாதியை தர்மம் அல்லது குணத்தால் சூழப்பட்ட சமாதி அடைகிறான். பதஞ்சலி யோக சூத்திரம் அத்தியாயம் 4 ஸ்லோகம் 29. தர்மமேகம் என்றால் குணமாகிய மேகம் என்று பொருள். இது ஒரு பொருள் பொதிந்த வார்த்தை. அது கைவல்யம் அல்லது பூரண சுதந்திரத்தை அளிப்பதால் அவ்விதம் அழைக்கப்படுகிறது. விவேக கியாதி அல்லது விவேக அறிவு முதிர்ச்சி அடைகையில் மீண்டும் முளைக்கும் தன்மையை இழந்துவிட்ட கிளேசங்கள் எரிந்த விதைகளின் நிலையில் உள்ளன.
முந்தைய பிறவிகளின் சம்ஸ்காரங்களும் எரிக்கப்படுகின்றன. ஆரம்பத்தில் விவேக கியாதியின் பிரகாசத்தை வெளிநோக்கி செல்லும் சம்ஸ்காரங்கள் வித்தானம் குறுக்கிடுகின்றன. எல்லா சித்துக்களையும் புறக்கணிக்கும் பராவைராகியத்தை வளர்த்து விவேக யாதியானது முதிர்ச்சி அடைகையில் ஒருவன் தர்ம மேக சமாதியை அடைகிறான். எல்லா நிலைமைகளிலும் எல்லா இடங்களிலும் யோகி முழு ஞானத்தை பெற்று விளங்குகிறார். சித்துக்களுக்கு பின் ஓடுபவர்கள் இன்னும் பந்தப்பட்டவர்களே. அவர்கள் விஷயத்தில் சித்துக்களின் நாட்டத்தால் உண்டான வியுத்தான சம்ஸ்காரங்கள் விவேக வியாதியின் ஓட்டத்தை தடுக்கின்றன. எல்லா கிளேசங்கள் மற்றும் கர்மங்கள் இல்லாதவதே இந்த புகழ் மிக்க சமாதியின் விளைவாகும். கிளேசங்கள் 5: அறியாமை, ஆணவம், பற்று, வெறுப்பு, வாழ்வில் நாட்டம். கர்மங்கள் 3: வெள்ளை அல்லது தூயது, கருப்பு அல்லது அசுத்தமானது, இரண்டும் கலந்தது. தர்மமேக சமாதியை அடைந்தவன் ஜீவன் முக்தன், அதாவது வாழ்விலிருந்து விடுபட்டவன். அவனது செயல்கள் வெறுப்புமல்ல கருப்புமல்ல. அவன் கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டவன். அவனுக்கு வீழ்ச்சி பயம் கிடையாது, மறுபிறவியும் அவனுக்கு கிடையாது. சம்சார விதைகள் மொத்தமாக எரிந்து விட்டன. தர்மமேகம் அசம்பிரக்ஞாத அல்லது நிர்பீஜ சமாதியின் மூலம் கைவல்யம் அல்லது பூரண சுதந்திரத்திற்கு வழி கோலுகிறது. தொடரும். ஓம்.